ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில் வாழும் பொழுதே இருந்த இரண்டு புனிதமான சாவடிகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ண போகிறோம். ஒரு சாவடி பாபாவுடைய பல்லாக்கு ஊர்வலம் வர சாவடி. இந்த சாவடி வந்து சவுத் ஃபேஸ் சாவடி, எல்லாருக்கும் தெரியும். இப்போ தோரகமாய்க்கு ஆப்போசிட்ல நேராக இருக்கிற இந்த சாவடி தான் நார்த் ஃபேஸ் சாவடி. சாய்ராம், முதல்ல சாவடி என்றால் என்ன நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். மகாராஷ்டிரால ஒவ்வொரு கிராமத்திலுமே அந்த காலகட்டத்துல சாவடி இருந்தது. இந்த சாவடி அப்படின்னு சொன்னா அந்த ஊர் மக்கள் ஆண்கள் எல்லாமே ஒரு இடத்துல வந்து அமர்ந்து அந்த ஊருக்கு சம்பந்தப்பட்ட சில முடிவுகளை எடுக்கக்கூடிய இடம். அது போக பாபா வாழங்கால கட்டத்துல சில பஞ்சாயத்துகள் இந்த சாவடி மூலம் பாபா வந்து தீர்த்து வச்சதாக வரலாறுகள் சொல்லப்படுது. சைரம், ஷிரடியில பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல ரெண்டு கிராமங்கள் இருந்தது. ஒரு கிராமம் பாத்தீங்கன்னா பீர்காவ் ஷிலாடின்னு சொல்லிட்டு இந்த பீர்காவுக்கு ஒரு சாவடியும் ஷிலாடிக்கு இன்னொரு சாவடியும் இருந்தது. இப்ப நார்த்து பேஸ் சாவடி பாத்தீங்கன்னா பீர்கா முள்ளையுடைய சாவடி. இந்த சாவடியில தான் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி சித்திக் பால்கே. இந்த ஆஜி சித்திக் பால்கே வந்து பாத்தீங்கன்னா மக்கா மெதினாக்குன்னா போயிட்டு ஷிரடியில வந்து ஒன்பது மாசம் தங்குவாரு. பாபாவை பார்க்க முயற்சி பண்ணுவாரு. ஆனா பாபா தோரகமாய்க்குள்ள அலோ பண்ணியிருக்க மாட்டாரு. இந்த நிலையில திரு பால்கே ஷியாமா கிட்ட போய் கேட்பாரு, பாபாவை எப்படின்னா நான் தோரகமாயில போய் பார்க்கணும், அவருடைய அனுகிரகமும் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஷியாமாண்ட மன்றாடி கேட்பாரு. ஷியாமாவும் ஒரு பொருத்தமான நேரத்துல பாபா கிட்ட கேட்பாரு, பாபா இந்த மசூதிக்குள்ள பல பேர் வந்து உங்களை வணங்குறாங்க, இந்த ஆஜி சித்திக் பால்கே வந்து ஒன்பது மாசமா ஷிரடியில இருக்காரு, இந்த சாவடியில இருக்காரு, இவங்களை ஏன் நீங்க பார்க்க அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னு பாபாண்ட கேட்பாரு. பாபா சொல்லுவாரு, ஷியாமா நீ ஒன்னும் தெரியாம விஷயத்துல விளையாடுற, நான் என்ன செய்ய முடியும், ஃபக்கீர் அல்லாஹ் வந்து உள்ள அனுமதிக்கல, அதனால நான் அவளை சேர்க்கல அப்படின்னு பாபா சொல்லுவாரு. அப்போ பாபா சில நிபந்தனைகளை வைப்பாரு. ஷியாமாண்ட சொல்லி அனுப்புவாரு, நீ போய் அஜி சித்திக் பால்கியாண்ட இப்படின்னா சொல்லு. ஃபர்ஸ்ட் பாபா தட்சணை கேட்பாரு, அப்புறம் ஒரு ஆட்டை வந்து மசூதியில வெட்ட போறேன், அந்த ஆட்டோடைய மாமிசம் உனக்கு எது வேணும் பாபா கேட்பாரு. கடைசியா பாபாவுடைய குழம்பாலேருந்து எதனா ஒண்ணு கிடைச்சா போதுன்னு சொல்லிட்டு திரு பால்கே சொல்லுவாரு. உடனே பாபா கோபம் அடைஞ்சு திரு பால்கே கிட்ட வருவாரு. அப்போ பால்கே கிட்ட கேட்பாரு, நீ என்ன முதிர்ந்த அஜி போல வந்து நீ வந்து பாவனை பண்ற, நீ வந்து உன்னுடைய மக்கா மெதினா பத்தி தான் பெருமையா சொல்ற தவிர நீ என்ன உணரல அப்படின்னு பாபா சொல்லுவாரு. அதுக்கப்புறமா பாபாவுடைய தர்பால திரு அஜி சித்திக் பால்கே வந்து சேர்க்கப்பட்டிருப்பாரு. அப்படிப்பட்ட பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு அஜி சித்திக் பால்கே தங்கின இந்த புனிதமான சாவடியை ஷிரடிக்கு போனா தயவு செஞ்சு வணங்குங்க. அடுத்தபடியா ஷிரடியில இருக்க இன்னொரு சாவடி தான் நீங்க பார்க்க போறீங்க. இப்ப நீங்க பாக்குறது பாபாவுடைய புனிதமான ராஜகோபுரத்தை பாக்குறீங்க. தோரகமாய்க்கு பக்கத்திலேயே வாரந்தோறும் வேலைக்கிழமையன்னா பாபாவுடைய புனிதமான சாவடி ஊர்வலம் போகும் சவுத் ஃபேஸ் சாவடி தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. சைரம், இப்ப நீங்க பாக்குறது தான் சவுத் ஃபேஸ் சாவடி. இந்த சவுத் ஃபேஸ் சாவடியில தான் ஒவ்வொரு வேலைக்கிழமையும் பாபாவுடைய பல்லாக்கு வரும். இந்த இடத்துல தான் பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாவடி ஊர்வலம் ஒவ்வொரு வாரமும் நடத்துவாங்க. பாபா ஷிரடியில இருக்கும் பொழுது பாபாவுடைய பக்தர்கள் அவருடைய வேண்டுகோளை பாபா வந்து ஏற்றுக்கொண்ட காரணத்தால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாபா வந்து சாவடியில வந்து தங்குவாரு. அப்படிப்பட்ட புனிதமான சாவடி தான் நீங்க தரிசனம் பண்றீங்க. இந்த சாவடியில வந்து ரெண்டு வழிகள் இருக்கு. ஒரு வழியில பெண்கள் மட்டும்தான் அந்த வழிக்குள்ள போயிட்டு பாபாவுடைய புகைப்படத்தை வணங்க முடியும். இன்னொரு வழியில வந்து ஆண்கள் வந்து இந்த சாவடிக்குள்ள போயிட்டு பாபாவை வணங்க முடியும். சைராம், இந்த சவுத் பேஸ் சாவடி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சாவடி. இந்த சாவடியில தான் பாபாவுக்கு ஆரத்தி பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டது. அதே போல நம்ம பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு சிவனேசன் சுவாமிஜி அவர்கள் வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்று பாபாவுடைய அந்த திருநாமத்தை இரவு எட்டு மணிக்கு மேல சொன்னக்கூடிய இடம் இந்த சவுத் ஃபேஸ் சாவடி தான். இந்த சவுத் ஃபேஸ் சாவடி வந்து ரொம்ப ரொம்ப ஷிரடியில முக்கியமான சாவடி. வாரந்தோறும் பாபாவுடைய பல்லாக்கு வந்து இந்த சாவடியில தான் வந்து இறக்கி வைப்பாங்க. இங்குதான் பாபாவுக்கு சிலிம் என்ற மண்குழாய் வந்து பத்த வச்சு பாபா வந்து அந்த உட்கா பிடிப்பாரு. அப்படிப்பட்ட புனிதமான சாவடியை தான் நீங்க இப்ப தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம இந்த கீழே இந்த இடத்த காட்டுறோம் பாத்தீங்களா, இந்த மேட் போட்டிருக்காங்க பாருங்க கீழே. இந்த இடத்துல தான் பாபாவுடைய அந்த பல்லாக்கு கொண்டு வந்து பாபாவுடைய கட்டில் மேல வைப்பாங்க. இங்கிருந்து அந்த பல்லாக்குல இருக்கிற போட்டோவை கொண்டு போயிட்டு நேரா பாபாவுடைய சாவடிக்கு கொண்டு போயிட்டு அங்க ஊரிய மரியாதை பாபாவுக்கு வந்து சிலிமெல்லாம் பத்த வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷிரடி மாஜிய பண்டர்பூர் ஆரத்தி எல்லாம் பாடப்பட்டுட்டு மீண்டும் பாபா வந்து துவாரகமாயிலிருந்து நேரடியா சமாதி மந்திருக்கு போறதுதான் ஒவ்வொரு வாரமும் ஷிரடியில பண்ற ஐதீகம். அப்படிப்பட்ட புனிதமான சாவடியை தான் நீங்க இப்ப தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தோரகமாய்க்கு ஆப்போசிட்ல இருக்க நார்த் ஃபேஸ் சாவடியும் அதே போல தோரகமாய்க்கு ரைட் சைட்ல இருக்கிற இந்த சவுத் ஃபேஸ் சாவடியும் தயவு செஞ்சு போய் வணங்குங்க. நம்ம பாபாவுடைய அனுகிரகத்தால எல்லாருடைய முயற்சிகளும் எப்பொழுதும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லா வல்ல பரம்பொருள் சாய்நாதருடைய திருவடியை வேண்டிக்கிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.